ரவியின் வருமானம் முதலில் ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்டு பின்னர் ஐம்பது சதவீதம் உயர்த்தப்படுகிறது. அவருக்கு ஏற்படும் லாப அல்லது நஷ்ட சதவீதம் காண்க. மேக்ஸிமம் இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே, ஒரு ஒரு சம்பளம் உயருது குறையுது அப்படின்னு கொடுத்துட்டாங்களே, இது ஒன்று தான் ஃபார்முலா. என்னென்னா plus X plus Y plus X Y by hundred, இதுதான் ஃபார்முலா. இது ஜஸ்ட் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். எப்படி அப்ளை பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு குறைக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ மைனஸ் ஐம்பது, குறைக்கப்பட்டதுங்கிறதால மைனஸ், அப்புறம் உயர்த்தப்படுகிறது ப்ளஸ் ஐம்பது. அப்புறம் கணக்கில் இங்கே என்ன கொடுக்கணும்னா மைனஸ் ஐம்பது, இங்கே இன்று இருக்குது, மைனஸ் ஐம்பது இன்று ப்ளஸ் ஐம்பது பை நூறு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோ வெட்டியாச்சு. அப்போ வந்து கணக்கில் இங்கே என்ன இருக்குன்னா இருபத்தி அஞ்சு இருக்குது, இருபத்தி அஞ்சு இருக்குது. ஸோ மைனஸ் ஐம்பது மைனஸ் ப்ளஸ் இங்கே சேர்ந்துச்சு அப்படின்னா ரெண்டையும் வெட்டிடலாம். மைனஸ் ஐம்பதையும் ப்ளஸ் ஐம்பதையும் வெட்டிடலாம். அப்போ மைனஸ் இருபத்தி அஞ்சுன்னு இருக்குது. ஏன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சி ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்த்தா இருபத்தஞ்சி. அப்போ நஷ்டம் இருபத்தி அஞ்சு. இதுதான் ஆன்சர். ஸோ இருபத்தஞ்சி பர்சன்ட் அவருக்கு நட்டம். Thank you.